காரோட இன்டீரியரும் எக்ஸ்டீரியரும் செம அழுக்கா இருக்கே, சரி car washக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனேங்க. கூட யாரும் வரா மாதிரி தெரிலங்க. ஸோ நான் மட்டும் போய் car wash பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் குறுக்க இந்த கௌஷிக் வந்தால் என்ன பண்ணுவேன்ற மாதிரி என் பையன் என்னையும் கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அடம் முடிச்சிட்டு இருந்தாங்க. சரி வண்டியில் ஏறி போகலான்னு சொல்லிட்டு அவனையும் கூப்பிட்டுட்டு car washக்கு கிளம்பிட்டாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது automatic car wash drive through அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக் டிரைவ் த்ரூ car washனா car இந்த டனலுக்குள்ளே நுழையுங்க. நம்ம இந்த காரை விட்டு இறங்க வேண்டிய அவசியம் எதுவும் ஏற்படாது. 2 நிமிஷத்துல car இந்த டனல் வழியா போயிட்டு எக்ஸிட் டனல் வழியா வெளியே வந்துடும். இந்த 2 நிமிஷத்துல உள்ள என்ன நடக்குதுன்னா, car கம்ப்ளீட்டா wash பண்ணி, பாலிஷ் பண்ணி, அண்டர் கேரேஜ் wash பண்ணி, டயர்லாம் ஷைன் பண்ணி சுத்தமா தொடச்சி வெளியே வந்துருங்க. இது எல்லாமே 2 நிமிஷத்துக்குள்ள நடக்குது. ஆட்டோமேட்டிக்கா car நகரும் போது இப்ப காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு இந்த டனலுக்குள்ள நுழைஞ்சு எப்படி car wash பண்ணி வெளியே வருதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஆட்டோமேட்டிக் கார் வாஷ்ல எக்ஸ்டீரியர் மட்டும்தாங்க அதுவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். மற்றபடி இன்டீரியர், அதுக்கப்புறம் நம்ம காரில் போட்டிருக்க மேட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தாங்க க்ளீன் பண்ணணும். எல்லா ஆட்டோமேட்டிக் கார் வாஷ்லையுமே பக்கத்தில் இந்த மாதிரி இன்டீரியர் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டப் போட்டு வச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க குப்பையை சக் பண்ணி எடுக்கிறதுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வேக்யூம் வச்சிருப்பாங்க. என் பையன் பார்த்தீங்கன்னா இந்த வேக்யூமை வச்சு எவ்வளோ ஆர்வமாக காரை க்ளீன் பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. குடுடா நானே க்ளீன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேன்றான். நான் தான் க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேக்யூம் வச்சு க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். இந்த வேக்யூம் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு, விடுடா போதும் அப்படின்னு சொன்னாலும் அவன் விட மாட்டேன்றாங்க. ஒரு ஆர்வத்தில் படுத்துட்டு உட்காந்துட்டு நின்றுட்டுலாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தான்.
நம்ம ஊர் மாதிரி அமெரிக்காவிலையும் கார் வாஷ்க்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா இன்டீரியரும் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இங்கே நம்ம தாங்க இன்டீரியர்லாம் க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் அமெரிக்கா வந்துட்டா நம்ம தாங்க பண்ணியாகணும். இங்கே மேன் பவர் ரொம்ப கம்மிங்க. அதனால இந்த சின்ன ஒர்க்குக்கு நம்ம வெளியே போனோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நமக்கு பில்லு வந்து அதிகமாக வந்துருங்க. இந்த இன்டீரியரை நம்ம இங்கே க்ளீன் பண்ண கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்ம car wash பண்ணதை விட 3 மடங்கு பில் போட்டு திட்டிடுவாங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி clean towel and dirty towel அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் நம்ம காரை நல்லா வாஷ் பண்ணியிருந்தாலும் காருக்கு வெளியே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அழுக்கு இருக்குங்க. அந்த அழுக்கெல்லாம் நம்ம தாங்க கிளீனிங் கிளாத் வச்சு துடைக்கணும். அதுக்கான கிளீனிங் டவல் தான் இங்கே வச்சிருப்பாங்க.
ஸோ நீங்கள் பார்த்த இந்த கார் வாஷ்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா $15 சார்ஜ் பண்ணாங்க. ஸோ இது வந்து ஒன் டைம் சார்ஜ் பண்ணுறது தான். ஸோ இது இல்லாமல் நம்ம மந்த்லி $30 கொடுத்து ஒரு கூப்பன் வாங்கணும் அப்படின்னாக்கா மந்த்லி எத்தனை தடவை வேணாலும் போய் car wash பண்ணிக்கலாங்க. ஸோ அது வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் கிடையாது. இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா இப்போலாம் ஒரு கார் வாஷ்க்கு வந்து 1800லேருந்து 2000 வரைக்கும் வாங்குறாங்க. இந்த $15 வந்து நம்ம இந்திய ரேட்டுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா $1400 வரும். ஸோ நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப்பும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. ஸோ மறக்காமல் கொஞ்சம் லைக்கும் போட்டு விட்டுருங்க. ஸோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் திருப்பி நான் உங்களை சந்திக்கிறேங்க.